காரில் பயணம் செய்த இரண்டு கல்லூரி மாணவர்கள் சாலை விபத்தில் உயிரிழப்பு. ஒரு பெண் உட்பட மூன்று பேர் படுகாயம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பேரணாம்பட்டு சாலையில் கர்நாடகா மாநில பதிவு எண் கொண்ட காரில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் பெங்களூரிலிருந்து வேலூர் நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது பேரணாம்பட்டு அருகே சாலையோரம் இருந்த மின் மோட்டார் அறையின் மீது கார் அதிவேகமாக மோதியதில் பெங்களூர் பகுதியில் தனியார் கல்லூரியில் படித்து வரும் மாணவர்கள் லெனின் வயது 20 மற்றும் பிலிப்பேடு வயது 20 ஆகிய இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார்கள். மேலும் காரில் பயணம் செய்த ஒரு பெண் உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை அங்கிருந்து உடனடியாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சம்பவ இடத்திலேயே அணைக்கட்டு எம்எல்ஏ ஏ.பி. நந்தகுமார் பார்வையிட்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். மேலும் படுகாயம் அடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்தார். மேலும் இந்த சம்பவம் குறித்து பேரணாம்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் முதல்கட்ட விசாரணையில் அவர்கள் பெங்களூரிலிருந்து வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நண்பரை பார்ப்பதற்காக வந்ததாக தெரிய வருகிறது. சாலை விபத்தில் இரண்டு கல்லூரி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்ட செய்திகளுக்காக அங்காளன்.